குருவிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் முனியாண்டிங்கிற விவசாயியும் முனியம்மா அப்படிங்கிற அவரோட மனைவியையும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்களாமா. அவங்களுக்கும் கொஞ்சம் நிலம் இருந்துச்சாமா. அந்த நிலத்துல காய்கறி சாகுபடி பண்ணணுன்னு முனியாண்டிக்கு ரொம்ப ஆசையாம்மா. முனியாண்டியோ அந்த ஊரில் ஒரு பெரிய பண்ணையார்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு வந்தாராமா. அந்த பண்ணையார்கிட்ட கொஞ்சம் காசு கேட்கலாம் அப்படின்னு பண்ணையார் வீட்டுக்கு வந்து முனியாண்டி பண்ணையாரை பார்த்து, ஐயா, எனக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல காய்கறி சாகுபடி பண்ணணுன்னு எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப நாள் ஆசை. கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா நான் 6 மாதத்தில் அந்த காசை திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாராம். அந்த பண்ணையாரோ ரொம்ப பொறாமை பிடிச்சவனாம். அவனை தவிர வேற யாருமே நிலம் வச்சிருக்கக்கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோனாமா. அவனும் முனியாண்டியை பார்த்து, முனியாண்டி, உனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ என்கிட்டயே வேலை செய்ய, என்கிட்ட காசும் இல்லை உன்கிட்ட கொடுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டானாமா. முனியாண்டியும் சரின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டானாம். முனியாண்டியோ முனியம்மா கிட்ட பண்ணையார் வீட்டில் நடந்ததை சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாராம்மா. அப்போ பருந்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு தப்பிச்சுக்க அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு குருவி உள்ளே நுழைஞ்சிச்சாமா. அதை பார்த்து அவங்களோ குருவி பக்கத்தில் போய் நின்னாங்களாம். இதை பார்த்த முனியம்மாவும், இந்த குருவியை வீட்டை விட்டு துரத்தி விடலாம் அப்படின்னு சொன்னாலாமா. நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், இந்த குருவியை வேற நம்ம என்னன்னு பார்க்குறது, துரத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாலாமா. அதுக்கு முனியாண்டியோ, இல்லை இல்லை, இது எவ்வளோ சாப்பிட்ற போகுது, கொஞ்சம் அரிசி சாப்பிடுமா டெய்லியும், அது நம்ம வீட்டிலேயே இருக்கட்டும், அது போகணுன்னு தோன்றப்ப போகட்டும், அதுக்கு கொஞ்சம் உணவு வை அப்படின்னு சொல்லிட்டு முனியாண்டியோ பண்ணையார் வீட்டுக்கு வேலை செய்ய கிளம்பி போயிட்டாராமா. முனியம்மாவும் குருவிக்கு உணவு வச்சுட்டு வேலை பார்க்க வெளியே கிளம்பிட்டாங்களாம். இந்த குருவியோ அது உள்ளே நுழையும் போது முனியம்மாவும் முனியாண்டியும் நிலத்தில் சாகுபடி பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்ததை கேட்டுச்சாமா. நமக்கு உதவி பண்ணவங்களுக்கு நாமளும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குருவி அதுக்கு தெரிஞ்ச மந்திர ஆந்தைக்கிட்ட போய் சில மந்திர விதைகளை வாங்கிட்டு வந்து விவசாயி வீட்டில் வச்சிச்சாமா. தன்னோட வேலை முடிஞ்சு வீடு திரும்பின முனியாண்டிக்கும் முனியம்மாவுக்கும் இந்த மந்திர விதைகளை பார்த்த உடனே ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சாம். குருவியும் முனியாண்டியையும் முனியம்மாவையும் பார்த்து இந்த மந்திர விதைகளை அவங்க வச்சிருக்க நிலத்துல பயிரிட சொல்லிச்சாமா. அவங்களும் இந்த குருவி சொன்ன மாதிரியே தனக்கு இருக்க கொஞ்ச நிலத்துல இந்த மந்திர விதைகளை விதைச்சாங்களாமா. விதைச்ச சில மாத காலத்திலேயே இவங்க வயலில் நல்ல சாகுபடி வந்துச்சாமா. பண்ணையார் தோட்டத்தில் வந்த பயிர் சாகுபடியை விட முனியாண்டி தோட்டத்தில் வந்த பயிர் சாகுபடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சாம். முனியாண்டியோ அந்த குருவிக்கு ரெண்டு கையை கூப்பி நன்றி சொன்னாராமா.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? தர்மம் தலை காக்கும்.